வணக்கம்.
வணக்கம்.
சரி, உங்களோட பேர்?
ரஞ்சிதம்.
ரஞ்சித மலர். உங்களோட பேர்?
தனபாலசிங்கம்.
சரி, இன்றைக்கு இதில் யாருக்கு பிறந்த நாள்?
எனக்கு.
உங்களுக்கு. சரி, எத்தனாவது பிறந்த நாள் உங்களோட?
68.
68வது பிறந்த நாள். சரி, இந்த 68வது பிறந்த நாளுக்காக உங்களை சந்தோஷப்படுத்த சொல்லி எங்களை அனுப்பியிருக்காங்க.
ம். ம்.
சரியா?
ம்.
இந்த பிறந்த நாளுக்கு உங்களுக்காக யார் கிஃப்ட்கள் அனுப்பியிருப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
கடைசி மகன் சிவாதான் அனுப்பியிருக்கிறேன் நினைக்கிறேன்.
கடைசி மகன் சிவா. எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு?
ம். எனக்கு 6 பிள்ளைகள்.
6 பிள்ளைகள்.
ஒரு ஆள் மோசம் போயிட்டு 5 பிள்ளைகள்.
5 பிள்ளைகள் இருக்காங்க. சரி, 5 பிள்ளைகளோட பேரையும் ஒன்று ஒன்றா சொல்லுங்கள்.
ம். ம்.
அதில் உங்களுக்கு அனுப்பினவங்களோட பேர் இருக்கான்னு பார்ப்போம். சரியா? சரி, சொல்லுங்கள், யார் யார் அனுப்பியிருப்பாங்க?
ம். ம். தர்மபாலன், உதயபாலன், விஜயபாலன், சிவபாலன், தர்மவல்லி.
ம். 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 சரி, ஓகே. இப்போ பிள்ளைகள்ட்ட இருந்து வராமல் வேறு யாராவது அனுப்பியிருந்தால் யாராக இருக்கலாம்?
ம். ம். யாராக இருக்கலாம்?
பேரப்பிள்ளை.
நிக்சன் பேர பிள்ளை அனுப்பியவர்.
ஓகே, அவர் எங்கே இருக்கார்?
அவரும் கனடா தான்.
அவரும் கனடாவில் தான் இருக்கார். சரி, வேறு யார் அனுப்புவாங்க? பேர பிள்ளைகளை தவிர்த்து சொந்தக்காரங்களில் யாராவது, உங்களோட சகோதரன் சைட்டில் யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா?
எங்களை இருக்கு.
வந்திருக்காரா?
வந்து
ம். சகோதரங்களுக்கு வாங்க.
சரி, உங்களோட சகோதரங்களில் யாராவது அனுப்பியிருந்தாங்கண்டா யாராக இருக்கலாம்?
பவளராணியே அனுப்புவா.
சரி, எங்கே இருக்காங்க அவங்க?
அவ சுவிஸில் இருக்கா.
சுவிஸில் இருக்காங்க. சரி, ஓகே. அப்பா நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்?
இப்போ எனக்கு தம்பி இருக்கா சுவிஸில்.
தம்பி இருக்கார். அவர்கிட்ட பேர்?
என்ன செய்யும்?
சரி, ஓகே. உங்களுக்காக வந்த பரிசுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
ம்.
சரியா?
ம்.
ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி
ம்.
கேக் வந்திருக்குது.
ம்.
சரி, அது மட்டும் இல்லை, அது அப்படி வைப்போம்.
ம்.
அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் கிஃப்ட் இருக்குது. சரி, இது 2 பேருக்காக வந்திருக்கு. ஆனால் திறந்து பார்க்கக்கூடாது. என்ன வந்திருக்கலாம், என்னவா இருக்கும்?
உடுப்பு அனுப்பியிருப்பாங்கன்னு.
உடுப்பு அனுப்பியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க.
ஆ.
சரி, என்ன அனுப்பியிருப்பாங்க? உடுப்புன்னா என்ன அனுப்பியிருப்பாங்க? அப்பாவுக்கு என்ன அனுப்பியிருப்பாங்க? உங்களுக்கு என்ன அனுப்பியிருப்பாங்க?
அப்பாவுக்கும் எனக்கும் போடக்கூடிய உடுப்புகள் அனுப்புவாங்க.
போடக்கூடிய உடுப்பு அனுப்புவாங்க. சரி, திறந்து பார்ப்போம் என்ன அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி.
ம்.
திறங்க பார்ப்போம் இப்படி வச்சு. சரி, உங்களுக்காக அழகான சாரியும் அப்பாவுக்காக ஷர்ட்டும் வந்திருக்கு.
ம்.
சரியா?
ம். ம்.
ஓகே. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்குது. சரியா?
ம். ம்.
சரி, இப்போ பெரும்பாலும் யாரை எதிர்பார்க்குறீங்க? இப்போ நீங்கள் சொன்ன பேருக்குள்ள தான் வந்திருக்கேன்டா, யாராக இருக்கலாம்?
ம்.
உங்களோட சகோதரங்கள்லேருந்தும் வந்திருக்கலாம், உங்கள் பிள்ளைகள சைட்லாம் வந்திருக்கலாம், பேர பிள்ளைகள அனுப்பியிருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு ஆள் தான் பாக்கி இருக்கு.
மருமகளும் அனுப்புவா.
மருமகளும் அனுப்பா. மருமகள பேர் லக்ஷிகா.
லட்சியா.
ஓகே, சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் பார்ப்போமா?
ம்.
சரி, ஓகே. உங்களுக்காக
ம்.
2 பேருக்கும் சேர்த்து Protein Basket வந்திருக்கு.
ம்.
குடிச்சு தென்பா இருக்கணும்னு சொல்லி உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. சரியா? அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் வந்திருக்கு.
ம். ம்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு ஆளை சொல்லுங்கள்.
ம்.
இப்போ அடுத்தடுத்த கிஃப்ட்டுகளை வந்து நான் சொல்ல போகிறேன் யார் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்க. சரியா?
ம்.
சரி, நீங்கள் யாரை எதிர்பார்க்குறீங்க? பிள்ளைகள்லேருந்து ஒரு ஆள், சகோதரங்கள்லேருந்து ஒரு ஆள், உங்களோட சைட்லேருந்து யாராவது ஒரு ஆள். அப்பா யாரை எதிர்பார்க்குறீங்க?
நான் தம்பி.
தம்பி எதிர்பார்க்குறீங்க. நீங்கள்?
நான் மகன் மருமகள் அவையெல்லாம் அனுப்பினேன்.
அவங்கள வந்து எதிர்பார்க்குறீங்க.
கடைசி மகன் தான்.
சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட். சரி, உங்களுக்காக இதுக்குள்ள கேக் வந்திருக்கு. சரியா?
ம்
ஓகே. சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. சரி, பழ கூட வந்திருக்குது.
ம் ம்
சரியா? ஓகே. சரி, இந்த பிறந்த நாளுக்காக யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போமா?
ம் ம்
ரெடியா?
ம்.
சரி, உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னா உங்களோட மகன் சிவபாலன். சரியா? அவர் தான் அனுப்பியிருக்கார்.
ம்
அம்மாவோட பிறந்த நாளுக்காக அனுப்பியிருக்கார். ஓகே, இந்த நேரத்தில் மகனுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
ம். கடைசி மகன் தானே, அவர் தான் அனுப்புவார் என்று எதிர்பார்த்தேன் நான். அவர் இப்படி அனுப்புவார்ன்னு நான் எதிர்பார்க்கவில்லை. 68 வயசு ஆயிட்டுது. பேர பிள்ளையும் மகளும் தான் சும்மா நோமலாக செய்திருந்தேன். இப்பயும் செய்யத்தான் அவை வந்திருக்கிறேன். நான் இப்போ அவை வந்தபடியாக ஏதோ சுணங்கி சுணங்கி இருந்தபடியாக எனக்கும் தெரியாது. அவர் செய்ததுக்கு thank you, வணக்கம் சொல்கிறாரு.
சரி, உங்களை இந்த நாளில் சந்தோஷமாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அவரும் அவருடைய ஒய்ஃபும் சேர்ந்து தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
சரியா? பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம் அவங்க?
Okay okay,
சரி, ஓகே. உங்களோட மகன் மருமகள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
thank you.
சரி, ஓகே.